உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் நிறைய சந்தோஷமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வீடியோவில் வந்திருக்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அப்படியே ஆல் அப்படின்றதையும் கிளிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, சந்தோஷமான செய்தி அப்படின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய கட்சியாக இருக்கிற ஊசி கட்சி வந்து PAF அப்படின்ற தரத்துக்கு மாறி கட்சியாக பதியப்பட போகிறது. இது சம்பந்தமான தகவல்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய வலியொலியில வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அதற்கான பகிர்வுகள் எல்லாமே வந்து அங்கே போய் நீங்கள் பார்க்கலாம். பஃபா அப்படின்ற வலியொலியில போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அங்கே இருக்கும். குறிப்பிட்ட இந்த கட்சியானது இவ்வளவு காலமும் சுயேட்சை குழுவாக இயங்கிக் கொண்டிருந்தது. டாக்டர் archunaவின் ஒருவருடைய தனிப்பட்ட முயற்சி காரணமாக பல்வேறுபட்ட தடங்கல்கள், பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இதுகளை தாண்டி இந்த வந்து இப்பொழுது கட்சியாக உருவெடுக்கிறது. மக்கள் இயக்க முன்னணி அப்படின்ற பேர்ல இந்த கட்சி வந்து பதியப்பட போகிறது. இதற்கான கொள்கைகள், அது மட்டுமில்லாமல் கட்சியினுடைய விஞ்ஞாபனம் எல்லாமே வந்து தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து நீங்களும் அங்கத்தவர்களாக சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அங்கத்தவர்களாக சேர்வதற்கான கட்டணங்கள், கட்டண விவரங்கள் எல்லாமே வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய விடயங்களை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். டாக்டர் archunaவினுடைய ஊசி கட்சியானது மக்கள் இயக்க முன்னணியாக மாறுகிறது, PAF ஆக மாறுகிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இவர்கள் வந்து கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த ஒரு குறிப்பிட்ட காலங்களாக 7-8 மாதங்களாக பல இன்னல்கள், துன்பங்கள், இவ்வளவோ வழக்குகள், இதுகளை தாண்டித்தான் இந்த கட்சியினுடைய வளர்ச்சி இங்கே இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna Chavakacheri வைத்தியசாலையில் இருந்த ஊழல்களை மக்களுக்காக கொண்டு வந்ததிலிருந்து ஆரம்பித்த இந்த ஊழலுக்கு எதிரான போராட்டம் அப்படின்றது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில டாக்டர் archuna இந்த ஊழலுக்கு எதிராக போராடுவதற்காக டாக்டர் archuna வாங்கி வந்த வழக்குகள் கிட்டத்தட்ட 24 அல்லது 25 ஆகிவிட்டது. அத்தனை வழக்குகளையும் தாங்கிக் கொண்டுதான் இத்தனை போராட்டங்களை கடந்து இந்த கட்சியானது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு துணையாக கௌரவ சகோதரி அவர்கள் என்ன சொன்னால் அந்த மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு விழுந்திருக்கின்ற பொழுதெல்லாம் தூக்கி கொடுப்பதற்கு ஒரு ஆள், தூக்கி தோள் கொடுப்பதற்கு ஒரு ஆள் துணையாக தேவை. அந்த அளவுக்கு ஒரு துணையாக இருக்கின்ற சகோதரி கௌசல்யா அவர்களுடைய துணையோடு அவர்களும் டாக்டர் archuna இருவருமாக சேர்ந்து இந்த கட்சியினை இன்று வரை வளர்ப்பதற்காக அல்லது வந்து இந்த கட்டம் வரை நகர்த்துவதற்காக போராடி கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை நேசிக்கின்ற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இன்று தன்னுடைய சமூக வலையொலியில் விடுத்திருக்கிறாரு. தன்னுடைய கட்சியை வந்து, அதாவது ஊசி சுயேட்சை குழுவாக இருக்கிற ஊசி சின்னத்தை வந்து அது வந்து கட்சியினுடைய சின்னமாக ஏற்றுக்கொண்டு அதை வந்து கட்சியாக மாற்றப்பட போகிறது. PAF அப்படின்ற பேரில் வந்து இந்த கட்சி வந்து பதியப்பட போகிறது. ஆனால் வெளியில் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகள் அல்லது வந்து பேசுவதற்கு ஈஸியாக இலகுவாக இருப்பதற்காக பஃப்ரா என்கின்ற பேர் வந்து பாவிக்கப்படும். ஆனால் தேர்தல் ஆணைக்குழுவில் வந்து பதியப்படுகின்ற பொழுது நிச்சயமாக PAF மக்கள் இயக்க முன்னணி அப்படின்ற பேரில் தான் இந்த கட்சி வந்து பதியப்படும் என கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து தன்னுடைய வலையொலியில பகிர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சியில சேர்வதற்கான நிபந்தனைகள் எல்லாமே வந்து அவர் தயாரித்து கொண்டிருக்கிறார். கட்சியினுடைய கொள்கைகள், கட்சியுடைய விஞ்ஞாபனம், அது மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருப்பதாக இருந்தால் அதற்கான கட்டண விவரங்கள், உள்ளூர் உறுப்பினர்களுக்கான கட்டண விவரங்கள், வெளிநாட்டு உறுப்பினர்களுக்கான கட்டண விவரங்கள், அது மட்டும் இல்லாமல் லைஃப் லாங் வாழ்நாள் பூராவும் அந்த உரிய கட்சிக்காக நீங்கள் உறுப்புரிமையாக இருப்பதாக இருந்தால் அதுக்கான கட்டணங்கள், அதே மாதிரி புலம் தேசத்தில் இருப்பவர்களுக்கான கட்டணங்கள், இது சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே வந்து டாக்டர் archuna அவர்கள் என்ன ஒரு சில மனித துளிகளில் அல்லது வந்து ஒரு சில நாட்களுக்குள்ள வந்து அவருடைய முகநூலில் பதியப்படும். அதையெல்லாம் வந்து மக்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு, மக்களுடைய கருத்துக்கள் கேட்டு மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி அதுக்கேற்ற வகையில் இந்த கட்சி வந்து பதியப்படும் என கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கார். எதிர்வருகின்ற 10ஆம் தேதி இந்த விண்ணப்ப படிவம் வந்து தேர்தல் ஆணைக்குழுவில் கொடுத்து கட்சியை வந்து பதிய வேணும். அதுக்கு முன்பதாக மக்களுடைய பார்வைக்கு எல்லா விஷயங்களும் தன்னுடைய வலையொலியிலேயோ அல்லது வந்து தன்னுடைய முக புத்தகத்திலேயோ வந்து பகிர்ந்து விடுகிறேன். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தன்னோடு அங்கே வந்து பகிர்ந்து கொள்ளுமாறு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து அவருடைய வலையொலியில தெரிவித்திருக்கிறார். இந்த வேளையில இவருக்கு பின்னால பயணிப்பதற்கு நிச்சயமாக கிட்டத்தட்ட புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற அவரை நேசிக்கின்ற எவ்வளவு உறவுகள் இருக்கிறார்கள், தாயகத்தில் நேசிக்கின்ற எவ்வளவு உறவுகள் இருக்கிறார்கள். இவர்களை நம்பி டாக்டர் archuna தனி மனிதனாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். தன்னோடு சேர்ந்து பயணிப்பதற்காக நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமான அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அவரோடு சேர்ந்து பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறுப்புரிமையை பெற்று நீங்கள் அவரோடு சேர்ந்து பயணிச்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு நல்ல விஷயமாக அமையும் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல டாக்டர் archuna அவர்களுடைய இந்த கட்சி வந்து பதியப்பட்டதுக்கு அப்புறமாக எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில், அடுத்த மாகாண சபை தேர்தலில், பிரதேச சபை தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்சியினுடைய பேரில் கேட்கலாமா அல்லது ஊசி கட்சியினுடைய பேரில் கேட்கலாமா அப்படின்ற விஷயங்கள் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. சொன்னால் ஒரு சில வருடங்களுக்கான கணக்கறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் தான் குறிப்பிட்ட கட்சி வந்து தேர்தலில் வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அப்படி அந்த கட்சிகள் வந்து கட்சியினுடைய பேரில் கேட்கப்படாத பட்சத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு 17 அப்படிங்கிற பேர்லேயே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம், பிரதேச சபை தேர்தலாக இருக்கலாம், எதிர்வருகின்ற தேர்தலை சந்திப்பார். அதுக்கப்புறமாக தேர்தல் ஆணைக்குழு என்ன சொல்கிறதோ அதன்படி அவர் வந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகுதான் குறிப்பிட்ட கட்சியை வந்து நீங்கள் பதிஞ்சு இத்தனை வருடங்களுக்கு பிறகுதான் நீங்கள் வந்து கட்சியினுடைய பேரில் வந்து கேட்கலாம் அப்படின்ற பொழுது நிச்சயமாக அவர் கேட்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக அவர்களுடைய கட்சியில வந்து யார் யார் எந்தெந்த இடங்களில் வந்து கேட்கிறார்கள் அப்படின்ற பெயர் விவரங்களை வந்து தற்காலிகமாக டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய முகநூலில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இவர்களுடைய பெயர் விவரங்கள் எல்லாமே வந்து வந்து கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் வந்து புதிய முகங்களாக இருக்கிறார்கள், ஒரு சிலர் தெரிந்த முகங்கள் கூட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சகோதரி கௌசல்யாவும் வந்து இதில் வந்து யாழ்ப்பாண மாநகர சபை தேர்தல், அதே மாதிரி நல்லூர் பிரதேச சபை தேர்தலுக்காக பிரதேச சபைக்காக வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து விண்ணப்பங்கள் அவங்களுடைய பேரும் வந்து இங்கே பகிரப்பட்டிருக்கு. அதே மாதிரி வடமராட்சி பகுதியை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வடமராட்சி பகுதியில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச டாக்டர் அர்ச்சுனாவோடு தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிற பிரகாஷ் ஸ்ரீகிருஷ்ணன் அவர்கள் வந்து கேட்கிறார். அவர் வந்து வல்வெட்டித்துறை நகர சபை, அதே மாதிரி பருத்தித்துறை நகர சபை, வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை, பருத்தித்துறை பிரதேச சபை இவைகளில் வந்து இவர் கட்டாயமாக கேட்கிறார். அதே மாதிரி திருகோணமலை மாவட்டத்திலும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சி வந்து அங்கேயும் வந்து கேட்கப்பட போகிறது. அங்கேயும் வந்து ஒரு சகோதரர் ஒருவர் வந்து அங்கே கேட்பதற்கான பகிர்வுகளும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய முகநூலில் பகிரப்பட்டிருக்கிறது. உண்மையில வந்து சந்தோஷமான விஷயங்கள் என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிப்பதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். நாங்கள் இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்திருந்தோம். ஆனால் இனி வருகின்ற காலங்கள் வந்து புது புது நண்பர்கள் வருகின்ற பொழுது நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய கை பலப்படுத்தப்பட வேண்டும். இதில் வந்து வருகின்றவர்கள் உண்மையாகவும் விசுவாசமாகவும் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணிக்க வேண்டும். இதற்கான அத்தனை விஷயங்களும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஏற்கனவே பகிர்ந்திருந்தார். நான் என்னுடைய கட்சியில் வந்து ஒருவரை உள்வாங்குவதுன்னு சொன்னால் என்னுடைய கட்சியினுடைய சட்டங்களுக்கு அமைவாக வர வேண்டும். அது மட்டுமில்லாமல் கட்சிக்காக மட்டுமன்றி தமிழ் மக்களுக்காக உண்மையாகவும் விசுவாசமாகவும் உழைக்க வேண்டும். இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய வலையொலியிலையும் அதே மாதிரி தன்னுடைய முகநூல் புத்தகத்திலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம் என்னன்னு சொன்னால் இதுதான். அதாவது வந்து தன்னோடு உண்மையாகவும் விசுவாசமாகவும் பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பகிரங்கமாக சொல்லியிருக்கார். அதாவது வந்து தனக்கு பின்னால புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற 15 லட்சம் புலம்பெயர் தமிழர்களும் தன்னோடு ஒன்றிணைந்து தனக்கு வந்து தோளோடு தோள் கொடுத்து தனக்கு வந்து கை கொடுப்பீர்கள், தனக்கு பின்னால் அவ்வளோ பேரும் இருக்கிறீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கான அந்த ஆதரவுகளையும் தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கின்ற அதே மாதிரி ஆதரவுகளை நீங்கள் தொடர்ச்சியாக தர வேண்டும் அப்படி என்ற ஒரு விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தன்னுடைய வலியொலியில வந்து மிக உருக்கமாக தெரிவிச்சிருக்கார். இந்த வகையில நிறைய பேர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archunaவின் பக்கம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், அவருக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கோ ஒரு சிலர் வந்து இன்னும் மாறாமல் இருக்கார்கள். காலங்கள் போக போக நிச்சயமாக டாக்டர் archunaவுடைய நல்ல விடயங்களை புரிந்து கொண்டு மாறுவார்கள் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அதே போல டாக்டர் archunaவுடைய இந்த PAF மக்கள் இயக்க முன்னணி அப்படின்ற அந்த கட்சியை பதிவு செய்து அதுக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டு நிச்சயமாக இதுக்காக எங்களுடைய வாழ்த்துக்களையும் வந்து நான் முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்வதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மக்களாகிய நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archunaவினுடைய இந்த கட்சி சம்பந்தமாக, கட்சி பதிவு சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் வந்து நான் எதிர்பார்க்கிறேன். அதே போல டாக்டர் archunaவோடு கட்சியில வந்து நீங்கள் இணைஞ்சு கொள்ள போறீங்கன்னு சொன்னால் அவருடைய முகநூல் பக்கத்தின் ஊடாகவோ அல்லது வந்து அவருடைய தொலைபேசி இலக்கத்தின் ஊடாகவோ இணைந்து நீங்கள் அவரோடு இணைந்து கொள்ள முடியும். கட்டண விவரங்கள் எல்லாமே வந்து என்ன ஒரு சில மணித்துளிகளோ அல்லது ஒரு சில நாட்களுக்குள்ள வந்து அவருடைய முகநூலில் வந்து பதிந்து விடுவார். நீங்கள் உங்களுடைய கட்டணங்களை செலுத்தி அவருடைய கட்சியோடு இணைந்து அவருக்கு அந்த கட்சியினுடைய நிதி இருந்தால் தான் ஒரு கட்சியை வளர்க்க முடியும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் கட்சியினுடைய நிதி கட்டாயம் தேவை. கட்சியினுடைய நிதி இல்லாமல், கட்சி நிதி இல்லாமல் ஒவ்வொரு பணிகளையும் செய்வது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த வகையில் டாக்டர் archunaவோடு தோளோடு தோள் கொடுப்போம் அப்படின்ற வகையில் வந்து மீண்டும் மீண்டும் அவருக்கு ஆதரவு கரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு பணிவன்போடு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.